om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் தரிசனத்தை பெற்றுவிட்ட உனக்கு கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நீ மனம் மகிழும்படியாக ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. நானே உனக்கு உறவாக, தகப்பனாக, தெய்வமாக நீ என்ன நினைக்க ஆரம்பிச்ச பிறகு உன் குடும்பத்தை நான் என்னுடைய குடும்பமாக ஏத்துக்கிட்டேன் என் செல்வமே. மனிதர்கள் எப்போதும் தேவைக்காக மட்டுமே அன்பை கொடுப்பதைப் போல நீ என்னை தேவைக்காக தேடி வரல. முருகா முருகான்னு நான் தான் உனக்கு எல்லாமுமாக நினைச்சு என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வருகிறாய். அப்படி இருக்கும்போது நீ வேண்டி கேட்பதை எப்படி செஞ்சு கொடுக்காம இருப்பேன்? இதோ உன்னுடைய நல்ல மனசுக்கும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நிறைவாக நடத்தி தரப்போறேன். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் மீட்டெடுத்து ஒப்படைப்பேன். இப்போது குழப்பத்தோட இருக்கும் உன் மனசுக்கு ஆறுதலை கொடுத்து உனக்கான நல்வழியை காட்டி உன் செயல்களில் வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படியும் நன்மைகளே நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீயும் எந்த மனக்குழப்பமும் இல்லாம உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியா செய்ய பழகு. சோம்பலையும் தோற்றுவதையும் தாண்டி எல்லா தோல்விகளையும் தாண்டி நீ உற்சாகமாக உன் செயல்களை செஞ்சாலே உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றம் தானாக வந்துடும். மனசுல எந்த தளர்ச்சியும் இல்லாம நீ கஷ்டப்பட்டு உழைக்கும் போது அதற்குரிய பலனை நான் கொடுக்காமலா விட்டுடுவேன்? இதோ நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருந்த எல்லா மாற்றங்களும் ஆசீர்வாதங்களும் தானாக வந்து சேரப்போகுது. வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையா இருக்கே, கஷ்டமா இருக்கேன்னு நீ தேவையில்லாமல் புலம்பாதே. கடக்க முடியாத எல்லா கஷ்டங்களையும் நீ சமாளித்து கடந்து வரும்படி இந்த murugan இத்தனை நாளா உனக்கு துணையாக இருந்தேன் அல்லவா? இப்போதும் எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீ மகிழ்ச்சியாக நல்ல மங்களகரமான விஷயங்களையும் விசேஷங்களையும் எதிர்கொள்ளும்படி இந்த murugan செய்ய போறேன். இனி வரக்கூடிய காலம் உனக்கு நல்ல காலமா பொற்காலமா நிச்சயமா இருக்குமேன் செல்வமே. உன்னுடைய எல்லா ஆசைகளையும் நானே நிறைவேற்றி கொடுக்கிறேன். நீ என் மேல வச்சிருக்கிற அன்பு எல்லை இல்லாததுன்னு எனக்கு தெரியும். நீயே என்னை மறந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் விலகி போக மாட்டேன். நீ என்னிடம் வேண்டிய விஷயங்கள் இன்னும் கிடைக்கலையே நினைச்சு உன் தலைவிதி இப்படி இருக்கே நினைச்சு வருத்தப்படாத. தாமதம் ஆகிறதே தவிர உனக்கான விஷயங்களை நான் தராம இருக்க மாட்டேன். உன் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்குறேன். ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து கூட உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் செய்து முடிப்பேன் என் செல்வமே.
என்னை வழிபட்டு முருகா முருகான்னு என் நாமத்தை கூறும் உன்னை நான் தினமும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். கொஞ்சம் நல்ல விஷயங்களை நல்ல சிந்தனைகளோடு செயல்படுத்த ஆரம்பி. நீ எடுக்கும் எல்லா முடிவிலும் இந்த murugan நான் இருந்து அதை உனக்கு நல்லபடியாக நடத்தி தர்றேன். எப்போதும் இந்த வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும்னு நம்பு. நீ என்னிடம் வேண்டி கேட்ட பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி தர்றேன். இப்போது நீ கஷ்டப்பட்டாலும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல பொழுது வரும். என்னை நம்பும் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் இன்னும் கிடைக்கலன்றதுக்காக அவ்வளவுதான் உன் தலைவிதின்னு நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். தாமதமாகிற விஷயங்களை எல்லாம் நான் தராம விட்டுட மாட்டேன். கண்டிப்பா உனக்கான நேரம் வரும். கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில நிரந்தரமா இருக்காது என் செல்வமே. உன் மனதில் இருக்கும் வேதனையும் கஷ்டங்களையும் புரிஞ்சுக்கிட்டு தான் நான் உனக்காக நல்லது செய்ய ஓடி வந்தேன். எங்கே பிரச்சனைகளை தனியாக சமாளிக்கணுமோ, நம்மளை தனிச்சு விட்டுருவாங்களோன்ற பயம் உன் மனசுல இருக்கிறதால தான் இப்போது நானும் உனக்கு துணையாக வந்து நிற்க போறேன். உன் சூழ்நிலைகள் கஷ்டமானதாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே புது மகிழ்ச்சியோட புத்துணர்ச்சியோட நீ வாழும்படி நான் செய்கிறேன். உனக்கே உனக்காக வென்று சில விஷயங்களை உன் வாழ்க்கையில நீ மகிழும்படியாக நடத்தி தரப்போறேன். நீ கேட்டதையெல்லாம் பெரும் காலமாக இது நிச்சயமா இருக்கும். நீ விரும்பும் நல்ல செய்திகளையும் நான் உன் வாழ்க்கையில நல்லபடியா நடத்தி தருவேன். நீ மன மகிழ்ச்சியோட இருக்கும்போது நிச்சயம் சந்தோஷமான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். நான் தான் உனக்கு முழு வாழ்க்கையும் நான் ஆன பிறகு நீ கேட்டதை மட்டும் கொடுப்பவனாக இருக்க மாட்டேன். உனக்கு எது உகந்தது, உனக்கு எது விருப்பம், உனக்கு எது சரின்னு அனைத்தையுமே என் 12 கரங்களால நீ கேட்காததையும் கூட அள்ளி அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. மனசு பாரமா இருக்கே, என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு புலம்பிக்கிட்டு இருந்த உனக்காகவே உன் புலம்பலை போக்கி வருத்தத்தை நீக்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை செய்ய வந்திருக்கேன். தெளிவில்லாத மனம் எப்போதும் குழப்பத்தையும் துன்பத்தையும் தான் உருவாக்கும். நீ எப்போதும் மன தெளிவோட இரு. வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு புரியாம மற்றவங்க சொல்ற வார்த்தைகளை நினைச்சு நீ கவலைப்படுற. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் கடைசியில் அது உனக்கு நன்மையாகவே முடியும்ன்ற அந்த உண்மையை புரிஞ்சுக்கோ. உனக்கு தேவைப்படுவது வெளி அமைதி அல்ல, உன் மன தெளிவுதான். உன் எண்ணங்கள் மனசு ரெண்டும் தெளிவாக இருக்கும்போது கண்டிப்பா உன் பாதை தானாகவே வெளிச்சம் நிறைஞ்சதா மாறிடும். முதல்ல நீ உன்னை புரிஞ்சுக்கணும். உன் மனசு எதை ஆசைப்படுது, என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்குதுன்றதை உணர்ந்துக்கணும். அந்த தெளிவு உனக்குள் வந்துருச்சுனாலே நீ சந்திக்கும் எல்லா பிரச்சனைகளும் தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும். என் அருள் இப்போது உனக்கு இருக்கும்போது நீ எப்போதும் தெளிவான மனசோடு இருக்கணும் அல்லவா?
உன் தெளிவான மனசுக்கு ஏற்றாற் போல நல்ல சந்தோஷமான விஷயங்களை நான் நடத்தி கொடுத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறேன். நீயும் யார் மீதும் எவர் மீதும் கோபம் கொள்வதோ தீராத வெறுப்பு கொள்வதோ வேண்டாம். அவர்கள் உனக்கு தந்த அவமானம் கூட இப்போது உன் வாழ்வின் வளர்ச்சிக்கான படிகளாக மாறலாம். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் அதை தாண்டி நிமிர்ந்து நிற்கும் தைரியத்தையும் திறமையையும் நான் உனக்கு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த திறமையை பயன்படுத்தாம அடுத்தவங்களை வெறுப்பதோ கோவப்படுவதோ சண்டை போடுவதோ வேண்டாமேன் செல்வமே. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வாழ பழகு. நீ சிந்திச்சு செயல்படும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வந்தே தீரும். இப்போது உன் வாழ்வில் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். என் செயலின்றி இங்க ஒரு இலை கூட அசையாது. நீ அமைதியாக இருந்தினாதான் நான் உன் கூடவே இருந்து என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு உறுதியான மங்களகரமான நல்ல விஷயங்களை என்னால் நடத்தி கொடுக்க முடியும். வாழ்க்கைங்கிறது வெறும் பூஜை அறையில மட்டுமல்ல, நீ உழைக்கும் இடத்திலிருந்து தான் ஆரம்பமாகுது. சும்மா நான் சாமியை வணங்கினேன் பூஜை செஞ்சேன்னா மட்டும் எல்லாமே உன் வாசல்ல வந்து சேர்ந்துடாது. உணவு உடை இடம் கிடைக்கணும்னா நீ தினமும் உழைக்கிறாய் அல்லவா? அந்த உழைப்பு தான் முதல் தெய்வம். உன்னுடைய உழைப்பில் நான் கலந்திருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொடுப்பேன். நீ செய்கிற வேலைகளை எல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் பூஜைகளையும் விரதங்களையும் தீபமேற்றுதலையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் என் நாமத்தை பூஜிக்கும் உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு தர்றேன். உனக்கு நேரம் இருந்தா இந்த murugan கோயிலுக்கு வந்துட்டு போ. இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் நீ பேரும் புகழும் பெற்று பெருவாழ்வு வாழும்படியும் இந்த murugan இப்போதே உன்னை வலிமையான ஆளாக மாற்றி உன் இதயத்தில் துடிக்கும் நம்பிக்கையாக இருக்க போறேன். உன் தினசரி உழைப்பு தான் நீ எனக்கு தரும் அர்ப்பணிப்பு. நம்பிக்கையோடு உன்னுடைய உழைப்பை செய்து நீ என்னை வணங்கும் போது அதற்கு உரிய பலனை கண்டிப்பாக நான் கொடுப்பேன். எப்போதும் நீ உன்னை உனக்குள் உண்மையாக கண்டுகொள்ள தயாராகு. நீ யார் எப்படிப்பட்ட ஆள்னு சரியா புரிஞ்சுக்கிட்டினாலே உன் மனசு அமைதியாகி விடும் அல்லவா? அதுக்காக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா நீயே அமைதியாக இருந்து சரி பண்ணிக்கோ, நான் விட்டுற மாட்டேன். ஒரு தாயாக, தகப்பனாக, நண்பனாக, தோழியாக, கடவுளாக எல்லா வடிவங்களிலும் நான் உன்னை சுற்றி தான் இருக்கேன். உனக்குள் இருந்து உன்னை வைத்தே உன் தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செஞ்சு தருவேன். இப்போது நீ நினச்சிக்கிட்டு இருக்க காரியங்கள் எல்லாவற்றிலும் உன் மனம் அமைதி அடைகிறதா? இந்த கந்தனை தவிர உனக்கு வேறு உறவே இல்லைன்ற உண்மை உன் இதயத்தில் உறைந்து விட்டதா?
இனிமேலாவது நான் தான் உன்னை வழி நடத்துறேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சமும் இந்த முருகப்பெருமானும் உனக்காக இப்போ தரப்போற மிகப்பெரிய வாழ்க்கைங்கிறது மாபெரும் சந்தோஷமான விஷயமா இருக்க போது. என்னை நெருங்கிய உனக்கு, என்னை ஒருங்கிணைந்த ஒன்றிணைந்த உனக்கு எல்லா கஷ்டங்களும் அகன்று போய் உனக்கான நல்லது நடக்கத் தொடங்கும். உனக்கு துன்பம் கொடுத்த எல்லா மனிதர்களும் உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. நீ விழிச்சுக்கிட்டினா, நீ முழிச்சுக்கிட்டினா, நீ எச்சரிக்கையா இருந்துக்கிட்டினா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கத் தொடங்கும். ஒவ்வொரு நாளும் விலகிய உறவை நினைத்து கலங்காதே. அந்த கலக்கத்தின் ஆழத்தில் நீ மூழ்கி கொண்டிருக்கும் போது அப்புறம் யாராவது வந்து உனக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுத்துருவாங்க. நீதான் எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு எழ தயாராகணும். அடுத்தவன் அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்தி உன் அறிவை மங்க வைத்து உன் தன்மானத்தை தரையில போட்டு மிதிச்சு உன் அன்பை தகுதி இல்லாததாக சொல்ற அளவுக்கு நீ சாதாரணமா அலட்சியமா இருந்துராத. நீயே அவர்களுக்கு எல்லாமுமாக மாறிவிடு. அந்த மாயையில நீ மாட்டிக்கொள்ள கூடாது என் செல்வமே. அடிமை சங்கிலியிலிருந்து உன்னை ஏற்கனவே மீட்டெடுத்து விட்ட உன் அப்பன் murugan இப்போது உன்னை சாதாரணமாக சந்தோஷமாக வாழுன்னு சொல்றேன். உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களிலிருந்தெல்லாம் உன்னை விடுவித்து உன் மன கஷ்டத்தை போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். யாரிடம் அன்பு வைத்தாலும் என் மீது உன்னுடைய நம்பிக்கை குறையவில்லை தானே? கந்தன் தான் என் தந்தை என்ற உறுதி உன் இதயத்துள் உறைஞ்சு கிடக்குதுன்னு எனக்கு தெரியும். அப்படி இருப்பதால் தான் இப்போது நான் உன்னை காப்பாற்றிக்கிட்டு உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் அன்பு பிள்ளையான உன்னை சுற்றி நான் நெருப்பு வளையம் போட்டு வச்சிருக்கேன். கண்டிப்பா அந்த நெருப்பு வளையத்துக்குள் நீ பத்திரமாக இருப்பாய். தீயவர்களோ கெட்டவர்களோ உன்னை நெருங்காத அளவுக்கு உனக்கு பாதுகாப்பு கவசமாய் பத்திரமாய் நான் எப்போதும் இருப்பேன் என் செல்வமே. நீ பிறந்த நொடியிலிருந்தே உன்னுடைய பாவ புண்ணிய கணக்குகள் அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டு அருள் செய்யப்படுகிறது. இனி எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்ய போறேன்.